அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தோட பதினெட்டாவது நாள். இதை நாம் ஆடி பெருக்கு அப்படின்னு நம்ம கோலாகலமாக அழைப்போம். ஆடி பெருக்கு, பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு பல பெயர்களில் இந்த நாளை நாம் அழைத்து மகிழ்கிறோம். இந்த நாள் மிக மிக முக்கியமான ஒரு நாள். நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்துல எழுபத்தைந்து சதவிகிதம் நீரினால் ஆனது. அதே போலவே நம்முடைய உடம்பும் முக்கால்வாசி நீரினால் தான் உருவாக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த நீரினை போற்றி வழிபாடு செய்யும் ஒரு நாளாக தான் இந்த நாளை நாம் வந்து கொண்டாடுகிறோம். முக்கியமாக காவிரி அன்னைக்கு நம்முடைய நன்றி கடனை செலுத்தக்கூடிய நாளாக இந்த ஆடி பதினெட்டாம் நாள் வந்து திகழ்கிறது. இந்த தென்மேற்கு பருவமழையினால அனைத்து நீர்நிலைகளிலும் நீர்வரத்து அதிகரித்து புது புனல் பொங்கி எழும். அதை வந்து பார்த்த உழவர்கள் இந்த மாதத்துல ரொம்ப வசதியாக இருக்கும் விதை விதைப்பதற்கு அப்படிங்கிறதுக்காக நெல் மற்ற பயிர்களெல்லாம் விதைப்பாங்களாம். அதனால தான் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிங்கிறாங்க. இந்த விதைத்த பயிர்களை தை மாதத்தில் அறுவடை செய்வார்கள். ஸோ இந்த பயிர்கள் எந்தவித தொந்தரவும் இல்லாமல் நல்ல மழை பெய்து நல்லா வளரணும், செழிப்பாக விளைச்சல் இருக்கணும், அமோக விளைச்சல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக காவிரி அன்னையை அன்றைய தினம் வந்து வழிபாடு செய்கிறார்கள். பஞ்சபூதங்கள்ல நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படிங்கிறது ஒன்று ஒன்றுமே நமக்கு முக்கியம்தான். இந்த நாளில் நமக்கு வந்து நீரை வழிபடக்கூடிய ஒரு சிறப்பான நாள். அந்த காலத்தில் எல்லாமே ஆற்றங்கரைகளில், குளக்கரைகளில் பெண்கள் குடும்பமாக சேர்ந்து அங்கே வந்து தங்களுக்குன்னு ஒரு இடம் பிடிச்சுப்பாங்களாம். அந்த இடத்த சுத்தம் செய்து சாணம் மெழுகி அதுக்கு மேலே வாழை இலை போட்டு பச்சரிசி வைத்து தீபம் ஏற்றி அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, பூ, பழம், கற்பூர ஆரத்தி, இது அகர்பத்தி அதெல்லாம் ஏற்றி பழங்கள்லாம் வச்சு கலந்த சாதங்கள்லாம் செய்து அங்கே வந்து அந்த காவிரி தாய்க்கு வந்து நன்றியை தெரிவிப்பார்களாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் யாருமே வந்து ஆத்தங்கரை குளங்கரையெல்லாம் போக முடியாது. நம்ம வீட்டில் எது வந்து தண்ணீர் கிடைக்கக்கூடிய தரக்கூடிய இடமாக இருக்குதோ, அது கிணறாக இருக்கட்டும், சம்போ அல்லது மோட்டார் தாங்க எங்களுக்கு வருது அப்படின்னா அந்த இடங்களில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு நம்ம வந்து அந்த தண்ணீருக்கு நன்றி செலுத்துவது அப்படிங்கிறது நல்லது. இந்த பதிவை தொடர்ந்து இன்னும் நிறைய பதிவுகள் ஆடி பதினெட்டாம் நாளில் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன, காவிரி தாயை நம்ம வீட்டில் எளிய முறையில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நான் வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க. இந்த நாள் நம்மளுடைய கடமை, அது நீர்நிலைகளுக்கு நன்றி செலுத்துவது அப்படிங்கிறது நம்முடைய கடமை. இந்த நாளில் அந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் திருமணமானவர்கள், அதாவது இந்த ஜனவரியிலேருந்து ஜூலை வரைக்கும் திருமணம் ஆயிருக்கு, ஜூன் வரைக்கும் திருமணம் ஆயிருக்கு, அவங்க வந்து தாலி பிரித்து கோக்கணும் அப்படின்னா இந்த ஆடி பதினெட்டை வந்து அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த நாளில் நாம் வாங்கக்கூடிய செய்யக்கூடிய அனைத்தும் பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால தான் அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து பெரிய செலவாக தங்கம், வெள்ளி, வைரம், புது துணிகள் வாங்குறதுலேருந்து நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள், அரிசி, பருப்பு, உப்பு, மஞ்சள் பொடி, பூக்கள், பழங்கள், காய்கறிகள் இதை எல்லாமே நம்ம தாராளமாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ மங்கள பொருட்களை நம்ம எந்தவித தயக்கமும் இல்லாமல் அன்றைய தினம் நம்ம வாங்கலாம். திருமணமானவர்கள் அந்த புதுசாக மூணு மாதத்துக்குள்ளார தாலி பிரித்து போடணும்னு சொல்லுவாங்க. அந்த வைபோகத்தை அன் அன்றைய தினம் செய்யலாம். அல்லது பெண்கள் வந்து தங்களுடைய தாலி கயிறு ரொம்ப நஞ்ச மாதிரி இருக்குது, இப்போல்லாம் வந்து நிறைய பேர் மஞ்சள் கயிறு பயன்படுத்துறது கிடையாது. முழுவதுமாகவே அந்த கொடின்னு சொல்லுவாங்க, தங்க கொடியோ அல்லது வெள்ளி கொடியிலையோ அந்த மாங்கல்யம் எல்லாம் சேர்த்து வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்கள் கூட அன்றைய தினம் சாஸ்திரத்துக்கு ஒரு மஞ்சள் கயிறை தங்களுடைய தாலியில கட்டிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இந்த தாலியை மாற்றக்கூடிய நேரம் இப்போ வந்து மாற்றக்கூடிய நேரம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாகவே தாலி கயிறு மாற்றுவது அப்படிங்கிறது அந்த உச்சி வேலைக்கு பிறகு செய்வது நல்லது கிடையாது. பனிரெண்டு மணி ஆயிடுச்சு, ஞாயிற்றுக்கிழமை பகல் பனிரெண்டு மணிக்கு அப்புறம் சூரியன் வந்து இறங்கு முகத்துல இருக்கும்பொழுது நம்ம தாலி கயிறை பிரித்து கோக்கக்கூடாது. அது நீங்கள் பிரித்து கோக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது ஏற்கனவே நாங்கள் கட்டியிருக்கிறோம் ஆனால் கயிறு வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது, நாங்கள் அதை புதுசாக மாற்றிக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பகல் பன்னிரெண்டு மணிக்கு மேலே அதை செய்யாதீங்க. பன்னிரெண்டு மணிக்குள்ளார நீங்கள் அதை செஞ்சிடுங்க. அதுதான் வந்து ரொம்ப நல்ல நேரம். இன்னொரு விஷயம், அடிக்கடி சும்மா சும்மா தாலி கயிறை மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. இன்றைக்கி நல்ல நாள் வருது, நம்ம இன்றைக்கி மாற்றிக்கலாம், அடுத்தது ஒரு நல்ல நாள் வருது, மாதம் மாதம் ஒரு நல்ல நாள் வருது, நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கலாம்னாலும் செய்யக்கூடாது. வருடத்தில் இரண்டு முறையோ அல்லது மூன்று முறையோ நம்ம மாற்றலாம். அதுவும் வந்து கண்டிஷன் ரொம்ப கயிறு வந்து ரொம்ப மக்கிடுச்சு அப்படின்னா நம்ம அதை செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் அதையே வந்து போட்டிருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம நல்ல நாள் பார்த்து தான் நம்ம முறையாக தான் அந்த கயிறை வந்து நம்ம மாற்றிக்கிறோம். அதனால் இப்போ கரெக்டான டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை வந்து நாலரை ஆறு, அதாவது மாலை நேரம் நாலரை ஆறு ராகு காலம். யமகண்டம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒன்றரை. ஸோ நல்ல டைமு, ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பார்த்தீங்கன்னா ஏழே முக்காலேருந்து எட்டே முக்கால் மணி வரைக்கும் காலையில் seven forty five A M to eight forty five A M, ஏழே முக்கால் டு எட்டே முக்கால் காலை. அல்லது நாங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நாங்கள் மாற்றிக்கலாமா அப்படின்னு கேட்டாலும் அது நீங்கள் மாற்றிக்கலாம்.
இப்போ சில பேருக்கு கணவர் வந்து கூட இருந்தாருன்னா நம்ம வந்து கணவரை வச்சு நம்ம கட்டிக்க கட்டிக்கலாம். இல்லை கணவர் இல்லை வெளியூரில் இருக்கிறாரு அப்படின்னா வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தால் நீங்கள் மாற்றிக்கலாம். அல்லது உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் தெரிந்தவர்கள், உங்களுடைய நலம் விரும்பிகள் யாராவது மூத்த சுமங்கலிகள் இருந்தால் அவங்கள வீட்டுக்கு வர வச்சு நீங்கள் அவங்க ஹெல்ப்போட மாற்றிக்கலாம். இல்லைங்க அப்படிலாம் நாங்கள் யாரையுமே இல்லை, யாரையும் கூப்பிடலாம் முடியாதுன்னா நீங்களே மாற்றிக்கலாம். வடக்கு பார்த்தோ அல்லது கிழக்கு பார்த்தோ அமர்ந்து பூஜை அறையில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் பூஜை அறை இருந்தால் அங்கே உட்காருங்க. இல்லைன்னா ஹாலில் வந்து ஒரு பாய் போட்டு அதற்கு மேலே அமர்ந்து பொருள்களை எல்லாம் உங்களுக்கு முன்னாடி வச்சு அழகாக நீங்கள் மாற்றிக்கலாம். ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. ஸோ இதை நீங்களே கூட செஞ்சுக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லது. ஆனால் புதுசாக திருமணமானவர்கள் முதல் முதல் அந்த தாலி பிரித்து கோக்குறாங்க இல்லையா, அது வந்து கணவர் உடன் இருக்கும் பொழுது பெரியவங்க, இந்த வீட்டு சைடு பெரியவங்க, அந்த வீட்டு சைடு பெரியவங்க இருந்து தான் அந் அதை வந்து அந்த ஒரு நிகழ்ச்சியை செய்யணும். ஸோ இந்த மட்டும் நீங்கள் வந்து கவனமாக காலையில், அதாவது பன்னிரெண்டு மணிக்கு முன்பே அதை நீங்கள் செஞ்சு முடிச்சிடுங்க. அன்றைய தினம் நிச்சயமாக அசைவம் சமைத்து சாப்பிடக்கூடாது. இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அசைவம் சமைச்சு சாப்பிட்டு தாலி பிரித்து கோக்குறதோ அல்லது தாலி பிரித்து கோத்துட்டு அதுக்கப்புறம் அசைவம் சாப்பிட்றதோ நல்லது கிடையாது. ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது அப்படிங்கிறது நல்லது.
இந்த ஆடிப்பெருக்கு நாளில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அவசியம் திருச்சி அம்மா மண்டபத்துக்கு நீங்கள் தாராளமாக போகலாங்க. ஏன்னா காவிரி தாய்க்கு ஸ்ரீரங்கத்தில் இருந்து சீர் வழங்கக்கூடிய ஒரு வைபவம் அங்கே ரொம்ப வெகு விமர்சையாக நடக்குமா. ரங்கநாதர் வந்து அன்னைக்கு காவிரி தாய்க்கு தாலி போட்டு இன்னும் என்னென்னவோ பட்டாடைகள் நிறைய சீர்வரிசை கொண்டு வந்து காவிரி தாய்க்கு வந்து அர்ப்பணிப்பாராம். அன்றைய தினம் அம்மா மண்டபத்தில் அவர் மாலை நேரம் வரைக்கும் அங்கே தான் இருப்பாராம். அதே போல் இன்னும் நிறைய இடங்கள்ல திருநெல்வேலி தாமிரபரணி, முக்கொம்பு, இதை மாதிரியான இடங்கள், அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய படித்துறையிலையும் நிறைய பேர் ஆடி பதினெட்டை ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்களாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணுமோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.